Hi friends, welcome to Indian Recipes. இன்றைக்கி நம்ம சுவையான rava kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லோருமே நார்மலாக வீட்டில் வந்து kesari செய்வோம். ஆனால் வந்து நம்ம வீட்டில் செய்கிற கேசரிக்கும் வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்ற கேசரிக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ எப்படி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் kesari செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, இந்த வீடியோ படி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற அதே சுவை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நல்லா கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு rava சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு வாசனை வரும் அந்த ரவையிலேருந்து, அது வரைக்கும் வறுத்தா போதும், கலர் சேஞ்ச் ஆகிட வேணாம். இப்போ பாருங்கள், ரவையை நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கிறலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் உலர் திராட்சை, அதாவது கிஸ்மிஸ்ஸு, அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்தரலாம். உங்களுக்கு வேணும்னா இதில் பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. பாருங்கள், அந்த திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்கு, முந்திரியெல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக kesari பவுடர் வந்து சேர்த்துருங்க. தண்ணியோட அளவு சொல்லிடுறேன். rava வந்து நம்ம ஒரு கப் எடுத்தோம்ல, தண்ணியோட அளவு வந்து 2.25 கப்பு வந்து நீங்கள் சேர்க்கணும். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்து கிண்ட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ரவையை சேர்த்துட்டே நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து rava டக்குன்னு கெட்டி பற்றாது. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா உருண்டை உருண்டையாக அந்த rava வந்து கல் மாதிரி நின்றுக்கிறோம். அதனால் நம்ம போட்டுகிட்டே கிளறிட்டே இருக்கணும் கைவிடாமல். இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கிளறுங்க. இப்போ rava வெந்துருச்சு. இது rava வந்து கெட்டியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம சீனி சேர்த்து கிளறும் போது நல்லா இலக்கம் கொடுத்து வரும். சீனி சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளற ஆரம்பிக்கணும். இப்போ நான் ஒரு கப் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கப் சேர்க்கலாம். இப்போ நான் ரேஷியோ சொல்லிடுறேன். 1 கப் ரவைக்கு 2.25 கப் தண்ணி, 2 கப் சீனி, இதுதான் வந்து அளவு. இப்போது இன்னொரு கப் சீனியையும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இலக்கம் கொடுத்து வருதுன்ட்டு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தேன். அதை வந்து வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் அந்த சீனி போட்டு கிளறீங்கல்ல, கிளறினதுக்கப்புறமா இது வந்து இலக்கம் கொடுத்து வரும். வந்த சமயத்தில் வந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்து நெய் வாசனை பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் நிறையவே சேர்த்துக்கிடலாம். நம்ம கிளறிட்டு இருக்கும்போதே ஊட ஊட 2 2 ஸ்பூனாக நெய் சேர்த்து நம்ம கிளறிட்டே இருந்தோம்னா நல்ல வாசனையும் கிடைக்கும், டேஸ்ட்டும் ரிச்சாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 4-5 ஏலக்காயை நசுக்கி இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நம்மளோட kesari வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கை விடாமல் கிளறணும். ஒரு 2 மினிட்ஸ் கிளறணுன்னா போதும், ரெடி ஆயிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான சூப்பரான rava kesari தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ரேஷியோவில் எல்லாமே ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா உதிரி உதிரியாக அந்த rava kesari வந்து இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த ரவையெல்லாம் நல்லா தனித்தனியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சி ஓடி போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.